கூப்பிடுங்க. மகாராஜா, ஏ மகாராஜா, ஏ வாடா, உங்க அம்மா காலேஜ்ல விட்டுங்க.
ஏண்டா என்னை அழைத்தோய்?
மயிர் போடுங்க. வாங்க.
என்னடா?
தங்களுடைய மனைவி நம்ம வீட்டுல சில்லறை வந்துட்டு.
ஓய்,
டேய்
சில்லிக்கு சில்லிக்கு சிக்கன் சில்லி நம்ம வீட்டுல.
வந்துக்குதா? ஓய், வாடா, கிட்ட வந்து பேசுறேன்.
டேய் மெல்ல போய் வா.
இதா? யாரா
சில்லிகை சில்லிகை நம்ம வீட்டுல.
வந்துக்குதா? நேரா வீட்டுக்கே போயிருந்தியா?
அம்மா வீட்டுக்கா போயிட்டியா? சத்தியமா போனலையா?
என் மனைவி இருந்தாளா?
இந்தாங்க இந்தாங்க.
என்ன செய்திருந்தா?
பாத்ரூம்ல தண்ணி ஊத்தி பாவாடியை கலட்டினா.
அந்த நேரத்துக்கு நீ உன்னைய பார்த்து ஏத்துனால இறங்கிட்டாளா
ஏய் அப்படி ஓ
மேலுக்கு? என்ன சொன்ன?
ஏம்மா, அந்த மாதிரி வீட்டுக்காரர் கூட்டினார் சொல்லிக்கிறாரு.
அதுக்கு என்ன சொன்ன?
ஓ ஃபர்ஸ்ட் ஹோன்றா
நான் சொன்னது சொல்ல வேண்டியதானே?
ஒத்துன்னு வரா.
டேய் பர்தேசி தாயிலே, அவன் அடிச்சான்னா அவன் கிட்ட போய் சாகு, என்ன என்னத்துக்கு அடிக்கிற?
காது கொடுத்து நீ எங்க காது கொடுத்து கேட்டுன?
அப்படிதான் அவன் டோர் சேர்ந்துலயே காது கொடுத்து கேட்டு சொன்னான். சவுண்டு பொறுக்கு பொறுக்கு பொறுக்குன்னு சவுண்டு வந்துச்சு.
ஆமாடா,
அப்புறம் என்னடா காது கொடுத்து கேட்கிறேன்னு.
ஏய்
யோ கம்மானே நானோ கம்மானே நானோ.
வாடாங்க, வாடா இந்த பக்கம்.
ஏங்க
நான் சொல்லணும்னு சொன்னேன்.
சொன்னே, இந்த மாதிரி வீட்டுக்காரர் கூட்டின்னு வர சொல்லிக்கிறார் மகாராஜா.
என்ன சொன்ன? அதுக்கு என் வீட்டுக்காரர் என்ன சொன்ன?
வரேன்.
யாண்டா வர
டேய் டேய், இன்னொரு தடவை அவனை அடிச்சுனா உங்க அம்மா உன்னை பொழந்துடுறேன். அர்றா பரதேசி தாயிலுங்களா.
வரேன்னு சொல்லடா. எங்க பாத்துக்கிறான்?
வெளியே கேட்கல.
விட்றா உள்ள.
அம்மா, சீக்கிரம் தெரிய விடணும் உள்ள.
ஏன் கண்ணு, யாரை திறக்க சொல்ற?
ஓய் அவரு
யாரை திறக்க சொல்ற? அவன் மாலை பாரு, மூஞ்ச பாரு, வாய பாரு, அவன் மூக்கோட்டில மூத்திரம், உன் நாக்கில என் பூத்து, உன் பல்லுல என் பக்கடா, உன் அருணால என் புதனா, என் மூத்தத்தை மோதி
யா
அந்த கட்ட போச்சான்.
பிடிச்ச பரம்போக்கு நாயி. யாரை பத்தி?
நல்ல வேளை நான் பக்கம் இல்லடப்பா.
டேய், யாரை பத்தி திறக்க சொல்ற நீ?
ஓய் என்னமோ அந்த என்னமோ சொன்னி, அந்த மூக்குல மோத்திரம் அது ஊத்துனா நல்லா இருக்கும்.
டேய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆ அந்த உப்பு போச்சுன்னா கெடாது நின்றுக்க மாட்டுது.
குட்டி, எனக்கு கூட உடம்பு கொஞ்சம் பிரச்சனை குட்டி, அதுக்கு ஊத்துனா சரியா போதா?
என்ன பிரச்சனை போயிட்டு?
அதான் ஹாஸ்பிட்டலுக்கு
நரம்பு நரம்பு
ஓ இந்த மாதா அட இந்த மதாளுக்காரனுக்கு வேற இல்ல போ, இந்த மதாளுக்காரனுக்கு வேற நரம்பு பிரச்சனை அம்மா.
அதுடா உடம்பு சரியில்லை, அதோ நினைக்கிறா. இதுடா டேய் இதுடா.
சத்தியமா அவனுக்கு நிறைய டாக்டர் கிட்ட போனான். சார் இந்த மாதிரி கையில் ப்ராப்ளம், நரம்பு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டு அந்த அபிக்கு நரம்பியல் மருத்துவமனை கிருஷ்ணகிரியில்.
கிருஷ்ணகிரிக்கு போடுமே அதுவா? ஆமா. ஆ
இந்த மாதிரி மதாளுக்காரன் பாவம் என்னமோ கை ஊதின்னு அப்படி இப்படி போனான்.
ஆ
கையை காட்டிக்கிறான். என்னப்பா பிரச்சனை? இந்த மாதிரி தான் பாரு சார், இந்த இது நரம்பு அடையிறாங்க அம்மா நரம்பு பிரச்சனை ஆயிட்டு இருக்குது.
டேத்ரா டே டே பையா கதலையா.
அப்பதானே சொல்லுவார் பாருடா மத்தாளுக்காரன் மட்டும் பிரச்சனைன்னு பொக்கு பொக்குன்னு சாப்பிட்டாங்க.
உன் புகழை பாடுறது.
நரம்பு பிரச்சனை ஆயிட்டு இருக்குது அப்படின்னு நான் கையை பாரு சார், என்னப்பா வேலை செய்யறேன்னா இந்த மாதிரி மத்தான அடிக்கிறது தான் வேலை சார்.
நாடகத்துல தெருக்கூத்துல மிருதங்க வாசிக்கிறது.
எதில் வாசிக்கிறேன்னா கையில தான் வாசிக்கிறேன் சார். அவன் என்னன்னா, எப்பா உனக்கு இந்த நரம்பு பிரச்சனைன்றதுக்கு காரணம் நீ நிறைய நிறைய கையில அடிச்சிட்டுனா
ஆ
என்னடா உன் பிரச்சனை? நான் அன்னைக்கு உன்னை கூப்பிட்டனா?
சத்தியமா.
நான் அன்னைக்கு உன்னை கூப்பிட்டனா?
அடா யோ, இப்ப மத்தாளத்தை எதில் அடிக்கிறேன்?
கையில
கையில தான் அடிக்கிறேன். அந்த கையில அடிச்சிட்டுனால தான் உனக்கு பிரச்சனையே, நரம்பு பிரச்சனை.
அவன் கையை பார்த்தா.
ஏடா கையில தான் அடிக்க முடியும், வாயிலாடா அடிக்க முடியும் மத்தாளுக்கு.
அதே நான் சொன்னேன், இவன் கையில அடிச்சிட்டுனான் தான்.
ஓ அங்க ஊதி இருக்குதானா? அத ஏதோ நரம்பு வீங்கிட்டு இருக்குதான். அந்த வேலை, அதாவது அதிகமா பேனா புடிச்சு எழுதுனா கூட அந்த வலி வருமா? அதுக்கு இவனை கூட வாடான்னு கூட்டின்னு போனதுக்கு இங்க என்ன டீசெண்டா சொல்றான். அன்னைக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல நரம்பு தளர்ச்ச மத்தால காரணம்.
என்ன அதுக்குதான் நீ ஓவரா கை அடிக்காதன்ற. கையில அடிக்காத, இதுக்கு மேல தடவினே இருந்துரு. சரிம்மா.
சரி. டேய், எங்க வீட்டுக்காரன் போன நாயே
என்னமோ அசாம்கார் இப்படியே பார்த்துன்னு என்ன வில்லங்க வைக்கிறதுக்கிறாளே எனக்கு தெரியல.
ஏய்
வழிமுறையா உத்தரவு. வாயா வாயா.
எடுப்பலாம்.
எங்கடா எங்க எங்கடா? அடா அடா தேவடியா
என்ன உனக்கு ஏவுல கிளம்புங்க?
ஹரிதேசம்
பொண்டாட்டி கூட்டினாரு சொன்னா கூட்டின்னு போனேன். என்ன இப்ப உனக்கு?
கூட்டாட கூட்டாட போட்டு வாடா.
கூதி பண்ண உக்காடுறாங்க. பப்புன்னு கேட்டாலும் கேட்டான்றா. ஏதோ சம்மந்தமே இல்லாத ஓடி ஓடி அடிக்கிறான். கம்முனே பிரச்சனை பண்ணிடுறான்.
ஏய் ஏய்
உக்காராங்க, கேட்கல.
ஏய் வாடா.
உக்கார்.
எப்படி உன்னை சொன்னது? எப்ப சொன்ன? எப்ப சொன்ன உன்னை?
என்கிட்ட இப்பதான் வந்து சொன்னானே, இப்பதான் வந்தானே.
எப்ப இல்ல என்ன சொன்ன?
அண்ணா அண்ணா டவர் கேட்கல, நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணா சும்மா தவறு கேட்கிறேன். சாரி. ஆ
சுவாமிநாதா,
யார் சுவாமிநாதன்? யார் சுவாமிநாதன்? யாரு?
சுவாமி
சுவாமிநாதன்
அந்த மண்டலாடு சாமிநாதன் தான் இருக்கிறான் இப்போதைக்கு.
யார்? சுவாமிநாதன் சொன்னது யாரு?
ராமகிருஷ்ண சாமிநாதன் போயிட்டான்.
சுவாமிநாதன் சொன்னது யாரா?
கணபதி.
சுவாமிநாதன் யாரா? சுவாமிநாதன்? ஏய் வணங்க. ஏய் யாரா சுவாமிநாதன்?
ஏய் அண்ணா உங்களை கூப்பிடுது சுவாமி.
யாரா சுவாமிநாதன்? யாரா சுவாமிநாதன்? யார்? யாரா சுவாமிநாதன்? யாரா சுவாமிநாதன்? எப்படியா பையன்?
சரி சரி சரி, நீ சுவாமி, அவன் நாதம்.
யாரா சுவாமி? யார் யார் சுவாமிநாதன்?
ஏய் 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 டேய் டேய் கிருஷ்ணா, உங்க அம்மா ஓவர பண்ணு.
யாரா சுவாமிநாதன்? யாரு சுவாமிநாதன்? அம்மா எப்படியா உன் முன்னாடி காட்டுறோம் தேவடியா மகன்.
கேட்கல.
ஆ
சாமி எங்க
நீ வாயா, நீ ஓ ஓ ஞாபகம் என்ன அடிச்சு மாதிரி எங்க அம்மால ஒரு அடி அடி.
யாராதா? ஏய் ஏய் யாராதா? டேய் யாராதா?
ஓய் ஆ உங்க கிர பாரு, எங்க அம்மா தான்.
யாராது? எது?
பாத்தியா பாத்தியா? சுந்தரி சுந்தரி எங்க அம்மாலே.
யார் உனக்கு பெண் சொன்ன? நான் பெண் சொன்னேன். நான் பெண் சொன்னா
இவங்க அம்மா நீ வெதாலும் நான் எதனா அடிச்சுக்குமா?
எங்கடா? ஏய் தேவடியா பையன், யாராமா? ஏய் என்ன பண்றாங்க? இருக்கிறதால வயிறு பரிதேசம் வந்து அப்புறம்
உங்கள் பாதத்திற்கு உங்கள் மனைவியாகப்பட்டவர்.
பொம்மநாட்டை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். அடியோ நீ அப்படின்னாலா
ஆமா ஆமா, நாலு பேர் நீ எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
யாரவா நீ அம்மா?
ஏங்க யாரு வசூல்
ஏய் யாருக்கு? எனக்கு இதை கை காட்டு. இதை காட்டுன கை.
வசூல் பண்ண
இத அந்த பக்கம் மகாபாரதத்துல பீம துரியோதன சண்டை பாத்துக்கிறியா?
பார்த்து பார்த்து.
அதுல பீம எங்க போடுறான் துரியோதனனுக்கு?
தொடையில.
சாகடிக்கும் போது.
தொடையில.
ஆ?
தொட.
அடங்க. எங்க போடுறான் சொல்லு, இன்னொரு முறை சொல்லு.
இல்ல, எங்கேயோ ஒண்ணு போடணும் போறான்.
என்னடி சொன்னோம்? என்ன சொன்ன? என்னடி சொன்ன?
வடக்கு வடக்கு.
என்னடி சொன்ன?
லவடா சொன்னேன்.
எப்பா, நீ நானே ஒரு ரெண்டா? நீ நானே ரெண்டா?
இவன் வரானா, இவன் வரானா, இவன் வரானா, இவன் வரானா.
படிங்க.
வரையிறப்பா.
ஏங்க சுபேஷ்.
மரியாதை கொடுக்க கொடுக்க அடிக்கிறானுங்க.
சுபேஷ்.